சோரியாசிஸ் நோயினால் பல பேர் கஷ்டப்படுறாங்க. அப்படியே உடம்புல அப்படியே அந்த சோரியா பல பேருக்கு பல விதமாக பல இடத்துல வருது. சில பேருக்கு தலையில் வரும். தலையில் அப்படியே பொடுகு மாதிரி வந்து அப்படியே சூடு ஜாஸ்தியாகி அந்த எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு சிவாம்பு யூஸ் பண்ணி பல பேருக்கு தலையில் இருக்கிற அந்த சோரியாசிஸ்ஸு போயிடுச்சு. கண்டினியூவாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா பலன் கொடுக்குது. உடம்புக்கு கூட ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆக்சுவலாக சிவாம்பு வந்து சோரியாசிஸ் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம், ஏன்னா அது ஸ்கின் ப்ராப்ளத்தெல்லாம் நிறைய க்யூர் பண்ணுது. உடம்புக்கு போட்டு நல்லா மசாஜ் மாதிரி பண்ணணும். ஒருத்தர் ஏஜ் மேரேஜ் ஆகாத பையன், கம்மி வயசு, அவங்க பொறுமையாக பண்ணணும். இதை பண்ணி இருந்தால் அது கண்டிப்பாக அது சரியாக இருக்கும். அப்புறமா அவர் தொடர்புலேயே இல்லை. சிவாம்புவை பற்றி நான் சொன்னேன், கண்டிப்பாக அது இதை வந்து ஏன்னா நிறைய பேருக்கு சரியாக இருக்குது. ஸ்கின் ப்ராப்ளத்தால் எந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளமாக இருந்தாலும் சிவாம்பு வந்து சரி பண்ணும். அந்த குணம் அதுக்கு இருக்குது. நல்லா மாலிஷ் பண்ணணும். பழசு ஓல்டாக்கி அதை ஓல்டானது உடம்புக்கு போட்டு ரெண்டு ஒரு தடவை முதல்ல அப்ளை பண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதப்புறம் மறுபடியும் போட்டு நல்லா உடம்புக்கு தேய்ச்சி நல்லா, ஏன்னா நம்ம மெனக்கடணும். அதுக்கப்புறமா மூணாவது தடவை ஆக்சுவலாக ரெண்டு தடவை நல்லா தேய்ச்சி இது பண்ணிவிட்டு மூணாவது தடவை அப்ளை பண்ணிட்டு அப்படியே ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடணும். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து அது நல்லா அது உடம்புல நல்லா அப்சர்வ் பண்ணி அதுக்கு தகுந்த அது என்னென்ன செய்யணுமோ உடம்புல அது செஞ்சிடும். செஞ்சதுக்கப்புறம் நமக்கே அதனுடைய ஃபீலிங் நமக்கே தெரியும். அது ஒர்க் பண்ணதுக்கப்புறம் உடம்புல ஒரு ஒரு குளிர்ச்சியான ஒரு ஒரு ஃபீல் வரும். அதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் தண்ணியில் நல்லா குளிச்சிடணும். அதுவும் சோ சோப்பெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. உடம்புல சொரியாசிஸ் இருக்கிறவங்க குப்பை மேனியில் அந்த வேப்பிலை, அப்புறம் இந்த க கடலை பருப்பு இல்லைன்னா பச்சை பயிறு முழு பருப்பு இதெல்லாம் போட்டு சீக்காய் மாதிரி சும்மா சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு கூட உடம்புக்கு தேய்ச்சி சீக்காய் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் உடம்புக்கு அதெல்லாம் தான் இயற்கையான இதை வச்சு தான் நம்ம செய்யணும். குப்பை மேனி மேனியை வந்து மெருகேற்றும். அதெல்லாம் நல்லது. சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் நல்லது. உடம்பு தேய்ச்சி குளிக்கணும்னா குப்பை மேனியை அது ரொம்ப ஈஸியாக காஞ்சி போயிடும். அந்த இலையை பறித்து நம்ம வச்சாவே அப்படியே நல்லா ட்ரை ஆகிடுது. அது வேப்பிலை, வேப்பிலை கிருமி நாசினி. அது நல்லெண்ணெய் ஆக்சுவலாக பார்த்தா உடம்புக்கு அது ட்ரையாக உடம்பு அங்கங்கே செதில் மாதிரி அப்படியே இதாகிடுது இல்லை அவங்களுக்கு. ட்ரை அந்த உடம்பு பார்க்கும்போதே சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் உடம்புக்கு வந்து நல்லெண்ணெயை பூசணும். அப்புறம் நல்லா உடம்புக்கு மாலிஷ் பண்ணணும். உடம்பு ந நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் போட்டு நல்லா மாலிஷ் பண்ணணும்.
இது எள்ளுருண்டையை சாப்பிடணும். எள்ளுருண்டை ஆக்சுவலாக எள்ளு வந்து சாதாரணமாக கேன்சர் பேஷண்ட்ஸாக இருந்தாலும் சோரியாசிஸ் பேஷண்ட்டு கூட சரி, எள்ளை வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே வச்சா அடுத்த கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே வச்சா அடுத்த நாள் நல்லா முளைச்சிடுது. எள்ளுல அது முளைச்சதுக்கப்புறமா அதனுடைய பல மடங்கு அதனுடைய குணம் வந்து அதிகரிக்கிறது. அவ்வளோ க கால்சியம் சத்து நிறைய இருக்குது எள்ளு அப்படியே முளைச்ச உடனே. அதை அப்படியே சாப்பிட்லாம். நான்லாம் அப்படியே சாப்பிடுவேன் ஆக்சுவலாக. அதை வந்து இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்ம பனை வெல்லம் போட்டு நல்லா பாகு மாதிரி செஞ்சுக்கிட்டு இந்த எள்ளு நல்லா முளைச்ச எள்ளையும் போட்டு நல்லா உருண்டை எள்ளு உருண்டை மாதிரி செஞ்சுக்கிட்டு எள்ளு உருண்டை சாப்பிடும். எள்ளு உருண்டை நல்லது. அவங்க சோரியாசிஸ் பேஷண்ட்ஸும் எள்ளு உருண்டை சாப்பிட்ணும். கேன்சர் பேஷண்ட்ஸும் கண்டிப்பாக வந்து வாரத்தில் மூணு நாளாவது எள்ளு உருண்டையே சாப்பிட சொல்கிறாங்க. டெய்லி கொஞ்சம் எள்ளை முளைச்ச எள்ளு சாப்பிட்டா இன்னும் நல்லது தான். கேன்சர் பேஷண்ட்ஸு எள்ளு முளைச்ச இதுவும் முளைச்ச வெந்தயமும் சாப்பிடணும். எள்ளு கண்டினியூவாக சாப்பிட்றது நல்லது. கேன்சர் பேஷண்ட்ஸ் எந்த கேன்சராக இருந்தாலும் அவங்க எள்ளு உருண்டை சாப்பிடணும். எள்ளு முளைச்சது சாப்பிட்டா நல்லா சத்து ஜாஸ்தி. ரெண்டாவது கஷாயமும் அவங்க சாப்பிட வேண்டியது இது சோரியாசிஸ் பேஷண்ட்ஸு வல்லாரை வல்லாரையை சாப்பிட்ணும். சோற்று கத்தாழை, அருக்கம்புல் ஜூஸ் குடிக்கலாம். ஆமணக்கு எண்ணெயை யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த தொப்புளுக்கு ஆமணக்கு எண்ணெயை போட்டு இந்த சைடு ஒரு மூ நாலஞ்சு தடவை, அப்புறம் இந்த சைடு ஒரு நாலு அஞ்சு தடவை, ரெண்டு பக்கமும் நல்லா அப்படி மாலிஷ் பண்ண சொல்கிறேன். அப்படி மாலிஷ் பண்ணால் அந்த ஆமணக்கு எண்ணெய் வந்து அப்படியே அந்த தொப்புள் குழந்தை வந்து நமக்கு தொப்புள் கொடியிலிருந்து பிறந்த குழந்தைக்கு கனெக்ஷனே தொப்புள் கொடி தானே. அப்படி இருக்கும்போது நாம் அங்கே எண்ணெயை போட்டு நல்லா மாலிஷ் பண்ணும்போது அப்படியே அது நிறைய நரம்புங்க அதனுடைய கனெக்ஷன் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லா வேலை செய்யும். நமக்கு தொப்புள் ஆக்சுவலாகவே இப்படி உள்ளுக்காக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம எண்ணெய் நம்ம போட்டோம்னா நல்லெண்ணெய், தூய சு சுத்தமான செக்கு எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். நல்ல சுத்தமான செக்கெண்ணெய், இல்லை ஒரு கொஞ்சம் செக்கெண்ணெய் எண்ணெய் நல்லெண்ணெயோட கொஞ்சம் ஆமணக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில் கேஸ்டர் ஆயிலே கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பாட்டிலில் போட்டுக்கிட்டு நைட்டில் தூங்கும்போது ஒரு தூங்குறதுக்கு ஒரு அரை மணி படுத்துக்குவீங்களா ரெஸ்ட்டு, முதல்ல டக்குன்னு தூக்கம் வராது. படுத்ததுக்கு அப்புறமா அந்த எண்ணெயை தொப்புளுக்கு போட்டு நல்லா இந்த பக்கம் ஒரு அஞ்சு தடவை நல்லா தேய்ச்சிடுங்க. அப்புறம் இந்த பக்கம் அஞ்சு தடவை தேய்ச்சிடுங்க. அப்போ அந்த தொப்புலேருந்து நிறைய நாடி நரம்புங்களெல்லாம் நம்ம உடம்புக்கு அப்படியே வயிற்றுக்கு அது வேலை செய்யும். அவ்வளோ சூப்பராக அது நல்லா. அதுக்கப்புறமா நீங்கள் தூங்குவீங்க. நல்லா மெலட்டோனின்னு செரட்டோனின்னு எல்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா சுரக்கும். பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரையும் அந்த தூக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் தான்.
மூணு மணிக்கு மேலே நீங்கள் எழுந்துக்கிறது எப்போ வேணாலும் எழுந்துக்கோங்க. பதினோரு மணிலேருந்து மூணு மணியில் அந்த நல்ல ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது ஹாப்பி ஹார்மோனு உங்களுக்கு சுரக்கும். அது உடம்புக்கு நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும். அப்புறம் இந்த சோரியாசிஸ் பேஷண்ட்ஸ்க்கு சாப்பிட்றதுக்கு அந்த கஷாயம் நான் சொல்லிட்டேன். நான் கற்றாழையும் சாப்பிடணும், சோத்து கத்தாழை, அருகம்புல் ஜூஸ் குடிக்கணும், வல்லாரை யூஸ் பண்ணணும். வல்லாரை, தூதுவளை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் துவையில பண்ணிவிட்டு சாப்பிட்டுடலாம் அவங்க. அப்புறம் தானியங்கள் கணக்கில் சாமை மூணு நாள், வரகு மூணு நாள், குதிரவாளி ஒரு நாள், குலசாமை ஒரு நாள், திணை ஒரு நாள். அப்போ சாமையும் வரகும் மூணு நாள் மூணு நாள் அவங்க கண்டினியூவாக சாப்பிடணும். Three days three days. இது வந்து கொஞ்சம் நிறைய நிறைய சாப்பிடணும், அதிகமாக சாப்பிடணும். ஏதோ நான்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டேன். இப்போ தான் தோ தெரியுது நிறைய நிறைய சாப்பிடணும். நிறைய சாப்பிட்டா தான் அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அதில் இருக்கிற விட்டமின்ஸும் சரி, நார் சத்தும் சரி, எல்லாமே உடம்புக்கு போய் சேரும். அடுத்தது ப்ராஸ்டேட் பிர பிரச்சனைகள். ப்ராஸ்டேட்டு வீக்கம் அது மாதிரிலாம் இருக்கும். அவங்களும் பிரண்டை சாப்பிட்ணும், லவங்கப்பட்டை, சீரகம், அப்புறம் பாக்கு, பச்சை பாக்கு யூஸ் பண்ண சொல்கிறாங்க. லவங்கப்பட்டையும் சீரகம்லாம் வந்து நம்ம கஷாயம் போட்டு குடிச்சிடலாம். பிரண்டை வந்து துவையல் செய்யும்போது பிரண்டையை போட்டு தொ துவையல் பண்ணிவிட்டு சாப்பிட்டுடலாம். ப்ராஸ்டேட் பிரச்சனை இருக்கிறவங்க. அதில் அதில் வந்து தானியங்களுக்கு வந்து திணை மூணு நாள், குலசாமை, ப்ரௌன் டாப் மில்லெட்டுன்னுவாங்க. குலசாமைன்றது ப்ரௌன் டாப் மில்லெட்டு, அது மூணு நாள். அப்போது இவங்களுக்கும் இவங்களுக்கு வந்து திணையும் ப்ரௌன் டாப் மில்லெட்டு குலசாமையும் த்ரீ டேஸ் த்ரீ டேஸ்ன்னா அவங்களுடைய இதுக்கு மூணு நாள் மூணு நாள் அது சாப்பிட வேண்டியது. போய் நல்லா சாப்பிட்ணும். அதுவும் நான் சொன்ன மாதிரி அம்பலி மாதிரி தயார் பண்ணிட்டு நல்லா காய்கறியெல்லாம் சைடில் வச்சுக்கிட்டு சின்ன சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டா சூப்பராக வேலை செய்யும். அப்புறம் சாமை, குதிரைவாலி, வரகெல்லாம் ஒரு நாள் ஒரு நாள், அது மூணு நாள் மூணு நாள், இது ஒரு நாள் ஒரு நாள் கணக்கு. சிறுகன் சிறுநீரக தொற்று இருக்கிறவங்க வந்து ரணக்கல்லி, ரணக்கல்லின்றது அப்போ முதலிருந்தே இருக்குது. ரணக்கல்லி, கொத்தமல்லி, புதினா, முருங்கை இலை, மூக்கிரட்டை, புளிச்சக்கீரை, இதெல்லாம் வந்து சிறுநீரக தொற்று இருக்கிறவங்க நிறைய மோர் குடிக்கணுமா. சிறுநீரக தொற்று சில பேருக்கு இன்ஃபெக்ஷனு, யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. அவங்க அப்படிப்பட்டவங்க நிறைய மோர் குடிக்கணுமா. அப்புறமா ரணக்கல்லி, கொத்தமல்லி, புதினா, முருங்கை இலை, மூக்கிரட்டை இலை, புளிச்சக்கீரை இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக சேர்த்து கொத் முருங்கைக்கீரை இலையை தவிர மிச்சம் மூக்கிரட்டையும் புளிச்சக்கீரையும் புதினாவும் கொத்தமல்லியும் துவையல் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து துவையல் பண்ணிட்டு மூணு நாள் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு கண்டினியூ பண்ணிக்க வேண்டியது தான் அவங்க. ம் சிறுநீரக தொற்று இருக்கவங்க அவங்க சாப்பிட வேண்டிய தானியங்கள் வந்து சாமை மூணு நாள், வரகு மூணு நாள். பாருங்கள், ஒவ்வொரு நோய் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு விதமான தானியங்கள் தான். அது நம்ம நினைக்கிறோம் சிறுதானியங்கள்ன்ட்டு அஞ்சு ஆறு வெரைட்டி இருக்கே அது. ஆனால் நோய்ங்களுக்கு ஒவ்வொரு நோய்ங்களுக்கு அது எந்தெந்த சிறுதானியன்றது இதில் வருது பாருங்கள், வித்தியாசங்கள் வருது. ம் சாமை மூணு நாள், வரகு மூணு நாள், அப்புறம் திணை ஒரு நாள், குலசாமை ஒரு நாள், குதிரைவாலி ஒரு நாள். இன்றைக்கி இது போதும், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.